வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். bangladesh bangladeshகுள்ள நடந்தது என்ன அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷன் இப்போ கொஞ்சம் பொதுத்தளங்களில் வெளியில் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த கா இந்த காணொலி வந்து லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நிறைய பேர்கிட்ட அதை போய் ரீச் ஆகும். ப்ளஸ் அந்த நோட்டிஃபிகேஷன் நிறையா பேர் வரல அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய டெக்னிக்கல் டீம்கிட்ட பேசும்போது லைக் பண்ணும்போது ரீச் ஆகும்னு சொன்னாங்க. ஓகே, சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இப்போ அவங்க இப்போ bangladeshோட இராணுவ தளபதி waker uz zaman ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாரு அப்படின்றத போன மாதம் ஒரு டீட்டெயிலாக ஒரு காணொலி போட்டிருந்தோம். நம்மளுடைய bangladesh பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் மா பறக்காமல் பாருங்கள். அந்த காணொலி பார்த்தீங்கன்னா தான் இது என்ன அப்படின்றது புரியும். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது மாதிரி waker uz zamanஐ அவங்களுடைய பதவியிலிருந்து எடுத்து ஒரு இராணுவத்துக்குள்ள ஒரு கலகத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளான் ஒன்று போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் யார் யார் பிளேயர்ஸ், யார் இவருக்கு எதிராக இருந்தாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் இருக்கு. அந்த காணொலியும் பாருங்க. இப்போ இது கொஞ்சம் ஓப்பனில் வந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். waker uz zaman அப்படின்ற இவங்களுடைய இராணுவ தளபதி ஷேக் ஹசீனா அவர்களுடைய சொந்த அவங்க சைட்ல இருந்து பொண்ணு எடுத்தவர், அதாவது அவங்களுடைய சொந்தக்காரர். இவர் ஒரு ஏ பொலிட்டிக்கல் ஃபேஸாக தன்னை வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்க, ஆட்சி அதிகாரம் அவர் நினச்சிருந்தா கைப்பற்றி இருக்கலாம். யூனிஸை விட விட்டுட்டு அவரே அமெரிக்காவோட ஒரு நேரடி டீலிங் போட்டு பண்ணியிருக்கலாம். பட் அதை பண்ணலை. அப்போது இந்த ஆன்டி டிஸ்கிரிமினேட்டரி ஸ்டூடெண்ட்ஸ் மூமெண்ட்னு சொல்லக்கூடிய ஏடிஎஸ்எம், இந்த சோகால்டு புரட்சி படை, இவங்களுடைய ஒரிஜினல் பிளான் என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் வீட்டுக்குள்ள போய் அவங்கள உயிரோடு பிடிச்சி அசிங்கப்படுத்தி அடித்து நடுத்தரு கூட்டிகிட்டு வந்து அதன் பிறகு ஜெயிலில் போட்டு அவசர அவசரமாக ஒரு கங்காரு கோர்ட்டை உருவாக்கி அந்த கோர்ட் மூலியமா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்து பப்ளிக் பிளேஸ்ல பொது வெளியில வைத்து அவங்கள சுட்டுக் கொல்றதுல தூக்கில் போடணும் அப்படின்றதான் ஆக்சுவல் பிளான். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா இது bangladeshோட வரலாற்றுல என்னைக்குமே அழியாம நிற்கும். ஸோ அந்த புரட்சிக்கு ஒரு முடிவு அப்படின்றது பல வளைகுடா நாடுகளில் பார்த்துருக்கோம் நம்ம. ஷே சதாம் ஹுசைனா இருக்கட்டும், இல்லை கடாஃபியா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிகழ்வுகள் அந்த நாட்டுடைய வரலாற்று நிரந்தரமா இருக்கும். இதுதான் இவங்களுடைய ஆக்சுவல் பிளான். அந்த பிளான் இவருடைய தளபதியாக இருக்கக்கூடிய, இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய waker uz zamanுக்கு தெளிவாக தெரியும். அப்புறம் இந்தியாவுடைய உளவுத்துறை நடத்தின பேச்சுவார்த்தை மற்றும் இந்திய அரசாங்கம் நடத்தின பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் ஷேக் ஹசீனா அவர்களை இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டிலேருந்து பாதுகாப்பாக வெளியில் எடுத்து ஒரு இராணுவ விமானத்தில் வச்சு இந்தியாவுக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். ஒரு சேஃப் பேசேஜ் அவங்களுடைய பிரதமருக்கு கொடுக்குறாரு.
அதில் இன்னொரு டெக்னிக்கலாக ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் ராஜினாமா செய்யவில்லை, அவங்களுடைய அதிபருக்கு, அந்த நாட்டோடைய அதிபருக்கு ராஜினாமா கடிதம் எழுதவில்லை. இப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா Yunus chief adviser for interim கவர்மெண்ட்னு போட்டால் கூட பிரதமர் அப்படின்றது இப்போவும் ஷேக் ஹசீனா தான். ஏன்னா ராஜினாமா பண்ணிட்டு போகணும், இல்லை பாராளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுத்து அவங்கள நீங்கள் அப்ரூவ் படுத்தணும். ரெண்டே வழி தான் இருக்குது ஆமா bangladesh உடைய அரசியல் சாசனத்துப்படி. இந்த ஓப்பனிங்கையும் waker uz zaman தான் கொடுத்துருக்காரு. இது இந்த அடிப்படைகளாக இருந்திருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டோட அடிப்படைகளாக இருந்தக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மூமெண்ட்டோட தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. இவங்க அப்போவே waker uz zaman மேலே கடுப்பில் இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த டைமில் அவங்க சோஷியல் மீடியா பதிவுகள்லாம் நம்ம பார்க்கும்போது இராணுவத்துக்கும் எதிராக, அதாவது இராணுவம் நல்ல இராணுவம், இராணுவ தளபதி அப்படின்றவர் இவருக்கு அந்த ஷேக் ஹசீனாவோட சாயலை பூசுறது, அவங்க குடும்பத்திலோடைய உறவில் இருக்கிறது, அப்படி போன்ற இதை அவங்க சோஷியல் மீடியாவில் ப்ராபகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அவர் யூனிஸுக்கு எல்லா இடத்துக்கும் ஆமாஞ்சாமி போடக்கூடிய ஒரு மனுஷனா இல்லை. அவர் தன்னுடைய வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தாரு. எங்கேயாவது மீண்டும் பெரிய பெரிய லெவலில் கலவரம் வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த டைம்ல ஐந்தாம் தேதி இந்த நிகழ்வு நடந்து ஒரு ஆறு ஏழு இந்துக்களுக்கு எதிராக, அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ்க்கு எதிராக கலவரம் பீக்கில் போகும்போது நிறைய பேர் நம்மளுக்கே ரீச் அவுட் பண்ணியிருந்தாங்க. அப்போ இவங்களுடைய இராணுவ தளபதி waker uz zaman என்ன பண்ணியிருந்தாருன்னா, குறிப்பிட்ட சில அதிகாரிகள், கேப்டன் மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை அவங்க ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்து அதை இன்டர்நெட்ல பப்ளிஷ் பண்ணாங்க. அவங்க பல இடங்கள்ல ரெஸ்கியூவும் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கணும். அந்த அதிகாரிகள் எல்லாமே இவருக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அந்த நம்பர்ஸ் நம்ம அந்த டைம்ல கூட பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு இந்த பிரச்சனை போகும் பொழுது அதிகமாயிட்டே போகுது. அதை ஒரு டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒரு கருத்தரங்களை கலந்துக்கிறார், ஒரு நினைவு நாளில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு அப்போ யூனிஸ் யூனிஸுக்கு நேரடியாக ஒரு எச்சரிக்கை கொடுத்ததை நம்ம செய்தியாக போட்டிருந்தோம். நம்ம வந்து ஒரு காணொலி டீட்டெயில் இது போட்டிருந்தோம். அதில் அவர் சொன்னது மூணு முக்கியமான விஷயங்கள். என்ஆஃப் is enough, பொறுத்தது போதும், இதுக்கு மேலே நாளைக்கு இந்த நாட்டில் ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா என்ன நீங்கள் காரணம் காமிக்காதீங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கிரிமினல்ஸ்லாம் ஓப்பனாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, லா அண்ட் ஆர்டரே இல்லாமல் போயிட்டு இருக்கு, யார் என்ன வேணால் பண்ண முடியுன்ற ஒரு அனார்கியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இங்கே இருக்குது. இது நாட்டுக்கு நல்லது கிடையாது. நான் இன்னொரு ஒன்றரை வருடம் ஒரு வருட காலத்தில் ஓய்வு பெற போகிறேன். ஆனால் அந்த நாட்டோடைய இறையாண்மை, ஒற்றுமை அப்படின்றது, நேஷ்னல் யூனிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு எதிராக போகிறது இந்த நாட்டுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை எடுத்திருந்தார். அது ஆப்வியஸாக யூனிஸோட பேர் சொல்லாட்டியும் இன்னைக்கு ஆளக்கூடியது யூனிஸ் தான். யூனிஸோடைய அந்த அடிப்பொடிகளுக்கும் இந்த எக்ஸ்போ இந்த ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருந்தார்.
இப்போ இந்த நேரத்தில் தான் நம்ம ஜனவரி மாதம் இந்த காணொலியை போட்டிருந்தோம். ஒரு அன்கன்ஃபர்ம்டான ஒரு நியூஸ், ஒரு ஒரு அனாலிசிஸ் மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம். அப்போ நம்ம சொல்லியிருந்தோம், இராணுவ தளபதிக்கு எதிராக அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில முக்கியமான உயரதிகாரிகள், இராணுவ உயரதிகாரிகள் கலகத்தில் ஈடுபடுறாங்க, இதுக்கு பின்னணியாக நிற்கிறது பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ISI அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ISI அமைப்பு யாரை சூஸ் பண்ணாங்க, இதையும் நம்ம அப்பவே சொல்லியிருந்தோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தோட கியூஎம்ஜி குவார்டர் மாஸ்டர் ஜெனரல்னு சொல்லக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான். ஃபைசூர் ரஹ்மானை தான் புது இராணுவ தளபதியாக கொண்டு வரத்துக்கு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. ஃபைசூர் ரஹ்மான் யாரு அப்படின்னா, ஒரு சிறுமா குறுகிய காலத்துக்கு ஒரு நாலஞ்சு மாதம் bangladesh இராணுவத்தோடைய மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் பிரிவுக்கு தளபதியாக இருந்தார். அதன் பிறகு waker uz zaman அவரை மூவ் பண்ணி ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவியை கொடுக்குறார். குவார்டர் மாஸ்டர் ஜெனரல்னா அந்த பதவியோட வேலை என்னன்னா, இராணுவத்துக்கு உண்டான அனைத்து உபகரணங்கள், ஷூல ஆரம்பிச்சு யூனிஃபார்ம்ஸ்ல இருந்து எஃப்ஓஎல்னு சொல்லக்கூடிய ஃபியூயல், ஆயில், லூப்ரிகண்ட்டு, மருந்து, உணவு, இது எல்லாத்தையும் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான பதவி. பட் இது ஒரு ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட், ஒரு பேக் அண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். கியூஎம்ஜி பிரான்ச் எப்போ முன்னுக்கு வருவாங்கன்னா ஒரு யுத்த காலத்துல தான். ஸோ இது ஒரு டம்மி பதவின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இவர் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க ISI. ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் பதவியில் இருக்கும்போது இந்த நபர் ஐஎஸ்ஐயோடைய ஒரு நெருங்கிய ஒரு நண்பராக ஒரு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அப்போ அவங்க ஊடகங்கள்லேயே எழுந்தது. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய ரேடிக்கல் அமைப்பான ஜமாத்தி இஸ்லாமிக்கு ரொம்பவும் நெருங்கியவர். இவரே ஒரு ரேடிக்கலிஸ்டான ஒரு மனிதர் தான், அந்த தீவிர சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். மூணாவது, ஜமாத்தி இஸ்லாமி அதோட வரலாறு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்று இந்த சோ தனி நாடாக bangladesh உருவாகிற வரைக்கும் பாகிஸ்தானோட ஆட்சி கீழே தான் நம்ம இருக்கணும், இது ஒரு இஸ்லாமிய நாடாக இருக்கணும்னு சொல்லி அன்னைக்கு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக சண்டை போட்ட ஒரு மக்களுடைய இயக்கமாக இருந்த முக்தி பாகினிக்கு எதிராக இவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அமைப்பு இவருக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அவங்களோட ஈவெண்ட்ஸ்ல பப்ளிக்காக பங்கேற்றுக்கிறது, அவங்களுடைய கல்யாணங்களுக்கு போகிறது, அது மாதிரி போன்ற பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாரு ஃபைசூர் ரஹ்மான். ஃபைசூர் ரஹ்மானோடைய இன்ஃப இந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் ஜமாத்தி இஸ்லாமியோடைய பல தண்டிக்கப்பட்ட தீவிரவாதிகள், கிரிமினல்ஸ் எல்லாமே ஜெயிலிருந்து வெளியில வராங்க. அந்த ஜெயில் பிரேக்கான இன்சிடென்ட்லாம் நம்ம தொடர்ந்து கவர் பண்ணிட்டு இருந்தோம். மூணாவது மிக முக்கியமானது, யூனிஸுக்கு ரொம்ப நெருங்கக்கூடிய நெருக்கமான ஆளு, யூனிஸோடைய முக்கியமான ஒரு அடிப்பொடியாக இருக்கக்கூடிய ஒரு மாணவ தலைவனுக்கு இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய நட்பு. தோளில் கை போட்டுட்டு, அதாவது ஒரு அந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோவெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆனவர். அதன் பிறகுதான் இவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, புது இராணுவ தளபதியை கொண்டு வந்து வக்கா வக்காருட் ஜமான எடுத்துடலாம், அந்த பதவியிலேருந்து எடுத்து அவர் ஜெயிலில் கொண்டு போய் போடணும் அப்படின்றது தான் மிக முக்கியமான இது. அதனால தான் அந்த உளவுத்துறை தளபதியாக இருந்த அவரை ஷிஃப்ட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு டம்மி பதவிக்கு அவரை கொண்டு வராங்க.
இப்போ இந்திய ராணுவத்தில் இதே மாதிரி பதவி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நமக்கு இந்த இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் ஏழாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான எல்லைக்கு பதிமூணு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இராணுவத்தை, உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய இராணுவத்தை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்ற போது ரொம்ப முக்கியமானது. ஒரு போர் சூழல் இல்லாத bangladesh உக்கு இது ஒரு பேக் அண்ட் பதவி தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு இந்த பிளான் இவங்க எப்போ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருடம் டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதத்துக்கு இந்த பிளான் பண்ண பிறகு ISI யோடைய chief Asim Malik, general Asim Malik Bangladesh வராப்புல. எப்போ இருபத்தொன்னு ஜான் இந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி ISI யோடைய தளபதி ஜெனரல் அசிம் மாலிக் bangladesh வராப்புல. இப்போ புரோட்டோகால் படி அவர் யாரை முதல்ல சந்திச்சிருக்கணும்னா ராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய waker uz zaman தான் சந்திச்சிருக்கணும். அவனை வக்காரை சந்திக்கல. ISI தளபதியை இன்வைட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு மூணு பதவிகள் கீழே இருக்கக்கூடிய எஃபெக்டிவா பார்த்தீங்கன்னா தளபதி, துணை தளபதி, அதன் பிறகு ஏஜி பிரான்ச் வரும், அதன் பிறகு தான் கியூஎம்ஜி வரும். ஸோ மூணாவது நான் இடத்துல இருக்கக்கூடிய ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் இவர் அவரை போய் சந்திக்கிறாரு, இன்வைட் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் அந்த சிலிகுடி காரிடர், நம்ம சிக்கன் நெக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் என்ன என்ன சம்பவம்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அப்பவே இவருக்கு ஒரு ஷாக் ஆகுது. இவர் அவருக்கு வந்து சம்மன் ஒரு அஃபிஷியல் எக்ஸ்பிளனேஷன் கேட்கிறாரு. நீங்க எதுக்கு டைரக்டா மீட் பண்ணீங்க, ராணுவ தளபதிக்கு பிரீஃப் பண்ணணும். இப்போ ஒரு உயர் தளபதி இருக்கிறாரு அப்படின்னா அவர் இன்னார போய் சந்தித்தாருன்ற போது அவர் ராணுவ தளபதி போய் ராணுவ தளபதிக்கு பிரீஃப் பண்ணுவார். இப்போ உதாரணத்துக்கு தூத்துக்குடியில ஒரு பேரிடர் நடந்ததை பார்த்தோம், இயற்கை பேரிடர்ல. அதில் சம்மந்தப்பட்ட ராணுவ தளபதி அவர் மேல இருக்கக்கூடிய தளபதிக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அவர் அன்னைக்கு அன்று இரவே, இது டெய்லி ரொட்டீனாக நடக்கக்கூடியது, நம்மளுடைய ராணுவ தளபதிக்கு பிரீஃப் பண்ணுவாப்புல. எத்தனை பேர் போனாங்க, எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டார்கள், என்ன பிரச்சனை வந்துச்சு, மாநில அரசுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செஞ்சோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஃபைசர் ரஹ்மான் அதை செய்யலை. இதை செய்யலை அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இன்சபார்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை கோர்ட் மார்ஷல் பண்ணி உங்களை ஜெயிலில் கூட போடுறதுக்கான அதிகாரம் ராணுவ சட்டப்படி இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டோகால் பிரேக் பண்ணது ராணுவ தளபதி தான் போய் பார்த்துருக்கணும். சம்பந்தமே ஒரு மூணாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃபைசூர் ரஹ்மான் ஏன் போனாரு அப்படின்றது மிக முக்கியமான கேள்வி. அதற்கப்புறம் இன்னொரு லெப்டினன்ட் ஜெனரல், பா bangladesh ராணுவத்திலே மொத்தம் ஐந்து லெப்டினன்ட் ஜெனரல்ஸ் தான் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் ராணுவ தளபதி, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த கியூஎம்ஜியா இருக்கக்கூடிய ஃபைசூர் ரஹ்மான், மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் ஜெனரல் கமருல் ஹசைன். கமருல் என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா கமருலோட பொசிஷன் வந்து பிரின்சிபல் ஸ்டாஃப் ஆஃபீஸர் அப்படின்ற பொசிஷன் இருக்காப்புல. இதுவும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவி தான். இவங்களுக்கும் படைப்பிரிவுகளுக்கும் நேரடியாக சம்பந்தம் கிடையாது. இராணுவத்துக்கு அரசாங்கத்துக்கும் நடுவில் ஒரு கம்யூனிகேட்டரா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதவி தான் இந்த பதவி. ஆனால் இது ஒரு ஸ்டாஃப் அப்பாயின்மெண்ட். இது ஒரு இராணுவ தளபதியான உள்ளான ஒரு படைப்பிரிவுக்கான தளபதி இவர் கிடையாது. இவர் என்ன பண்றாரு, ஜனவரி பதிமூணாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் bangladesh ல இருந்து ஒரு ஐநூ ஐந்து ஆறு முக்கியமான உயரதிகாரிகளை கூப்பிட்டுக்கிட்டு பாகிஸ்தான் போறார். பாகிஸ்தான் போய் இது ரெண்டுமே எவ்வளோ ஒரு எதிரி நாடுகள்னு நமக்கு தெரியும். அங்கே போய் சந்திச்சுட்டு திரும்ப திரும்ப வராப்புல திரும்ப வந்துட்டு இந்த முறை ஒரு யார் பிரீஃபிங் கொடுக்கணும், நான் போனேன் என்ன பேசினேன் யாரை பார்த்தேன் அப்படின்றத ராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய வக்காருக்கு தான் கொடுக்கணும். ஆனால் வக்காருக்கு கொடுக்கல, இவர் யூனிஸ்க்கு கொடுக்குறாரு நேரடியாக. கொடுத்துட்டு வக்காருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு, நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்ட்டு. இதுவும் இன்சபார்டினேஷன், இதுவும் இராணுவத்தில் மிக முக்கியமான ஒரு மிக ஒரு சீரியஸான ஒரு சட்ட மீறல் இது. அதாவது வந்து கிளியர் அஃபென்ஸ், கோர்ட் மார்ஷல் அஃபென்ஸ் நம்ம சொல்லுவோம். அதன் பிறகு ISI மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுடைய மீட்டிங் நடக்குது. ஒரு முன்னாள் ISI அதிகாரி, ஒரு உயர் அதிகாரியும், பாகிஸ்தானோட ஒரு உயர் அதிகாரியும் இந்த ஸ்டூடெண்ட்ஸும் எங்கே சந்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா துபாயில் சந்திக்கிறாங்க. அப்போ இந்த பிளான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இது பண்ணுறாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க எப்படி தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு ஃபைசூர் ரஹ்மான், இப்போ இந்த இராணுவ புரட்சி பண்ணணும் அப்படின்னா ஐந்து லெப்டினன்ட் ஜெனரல்ஸ் இருக்கிறாங்க. அதில் ஐந்து பேரில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கணும். ஏன்னா இவங்க உத்தரவின் பேரில் தான் அந்த கீழே இருக்க படைப்பிரிவுகள் போகும். அடுத்தது டிவிஷனல் கமாண்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபோர்ஸ் கமாண்டர்ஸ், இவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்களுக்கு கீழே தான் படைப்பிரிவுகள் அப்படின்றது நேரடியாக இருக்கு. இப்போ இத்தனை மேஜர் ஜெனரல்ஸ் இருக்கிறாங்க, ஒரு ஒரு இப்போ டிவிஷனல் கமாண்டர்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்கள இந்த ஃபைசூர் ரஹ்மான் சொல்லக்கூடிய இந்த கியூஎம்ஜி இருக்காரு பார்த்தீங்களா, இவர் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ரகசியமான மீட்டிங் நடத்துறாப்புல. நடத்துகிற பிறகு அதில் ஆறு மேஜர் ஜெனரல்ஸ், ஆறு டிவி அதாவது ஆறு டிவிஷனல் கமாண்டர்ஸ் இவருக்கு ஆதரவா, இந்த இராணுவ கழகத்துக்கு ஆதரவா அவங்க ஒரு பக்கம் டீம் சேர்றாங்க. ஆறு டிவிஷனல் கமாண்டர்ஸ் அப்படின்னா ஒரு டிவிஷனுக்கு கீழே இருபத்தைந்தாயிரம் வீரர்கள் இருப்பாங்க. இருபதாயிரம் வீரர்கள்னு வச்சுக்கோங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வீரர்கள் இவங்க பேச்சை கேட்டு தான் அவங்க செயல்படுவாங்க. ஸோ இராணுவ தளபதியை தூக்கிறதுக்கான எல்லா பிளானுமே பக்கவாக முடிஞ்சது. ஆனால் இதுக்கு எதிர்த்து நின்னது இந்த ஐந்து முக்கியமான உயரதிகாரிகள் சொன்ன பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் ஜெனரல்ஸ். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெனரல் மிசானூர் ரஹ்மான். இவர் பார்த்தீங்கன்னா சீஃப் ஆஃப் ஜெனரல் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க, மிக முக்கியமான பதவி. அவர் இராணுவ தளபதிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அதன் பிறகு இருக்கக்கூடிய இன்னும் ரெண்டு தளபதிகள் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, இவருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த இராணுவ புரட்சியெல்லாம் வேலைக்காவது, நம்ம நாடும் பாகிஸ்தான் மாதிரி போயிடும், ISI நம்பிலாம் நாங்கள் இறங்க முடியாது, தேவையில்லாமல் இந்தியாவுடைய பகமையும் நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அதன் பிறகு இரண்டு முன்னாள் இராணுவ தளபதிகள், அதாவது வக்காருல் ஜமானுக்கு முன்னாடி இருந்தவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபது, இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு, அவங்களும் இதுக்கு எதிராக போகிறாங்க. அவங்களுடைய சப்போர்ட் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய கடற்படை தளபதிகள் மற்றும் விமானப்படை தளபதிகளும் இந்த இதுக்கு இணங்கி போல. அவங்களுக்கு இது ஏதோ பெரிய ஒரு பிரச்சனையில மாட்ட போகுது. ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கலாக எல்லாமே மாறிடுச்சு. ட்ரம்ப் வந்த வந்த பிறகு இந்தியா அமெரிக்கா உறவாக இருக்கட்டும், இனி பல விஷயம் பார்த்தீங்கன்னா நிறையா மாறி இருக்கு. இவங்களுக்கு ஆதரவாக இருந்த அமெரிக்க முதலாளிகள் இன்னைக்கு யாருமே, டொனால்டு லூவோ இன்னைக்கு யாருமே இங்கே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக இவங்களுக்கு வந்து ஒரு பயம் வருது, ஏதாவது பண்ணி போய் நம்ம போய் மாட்டிக்கிட்டோமா அப்படின்ட்டு. ஏன்னா இராணுவ கழகத்துக்கு ஒரே ஒரு தண்டனை தான் உலகம் முழுக்க எல்லா இராணுவத்திலையுமே பார்த்தீங்கன்னா அது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மரண தண்டனையாக தான் இருக்கும். ஸோ இவங்க எல்லாம் பேக் அவுட் ஆகுறாங்க.
அதன் பிறகு இந்த இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருந்த இந்திய உளவுத்துறை வக்காருஜமானுக்கு அவங்களுடைய இராணுவ தளபதிக்கு ஜனவரி மாதமே அலர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அலர்ட் பண்ணி எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவங்க இராணுவ தளபதியோட ஃபோன், லேண்ட்லைனு, அவங்களோட இமெயில் இருந்து எல்லாமே கண்டினியூஸாக கண்காணிக்கப்படுது. ஏன்னா இந்த ஃபைசூர் ரஹ்மானுடைய இன்னொரு மிக முக்கியமான அதிகாரி, அவங்களுடைய சிக்னல் ரெஜிமெண்ட் இருக்கக்கூடிய இந்த உளவு பார்க்கக்கூடிய அந்த படை இருக்கு பார்த்தீங்கன்னா, அதோட தளபதி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இவரால் எதுவும் பேசவும் முடியல. ஸோ இது ரொம்ப நெருங்கி போகும் பொழுது இந்திய உளவுத்துறை ஒரு பிளான் ஒன்று பண்ணுறாங்க, இது வேற இடத்துல வச்சு தான் பண்ணணும், அப்போ இவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் வச்சு நம்ம பேசி ஆகணும்னு சொல்லிட்டு அமெரி இந்தியாவுடைய தலைமை அமெரிக்க தலைமையிட்ட பேசுகிறாங்க. அதே மாதிரி நாட்டோ நாடுகளில் முக்கியமான நாடு இருக்கக்கூடிய யூகே கிட்ட பேசுகிறாங்க. யூகே கிட்ட ஏன் பேசுகிறாங்கன்னா, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜிகாதி அமைப்புகளுடைய ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூகேல தான் இருக்கும். ஸோ அந்தையும் ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு மிக முக்கியமான இருக்குது. அமெரிக்க தரப்புலேருந்து சில முக்கியமான கோரிக்கைகளை அவங்க வைக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் எங்களுக்கு bangladesh லேருந்து பே வேணும்னு சொல்லிட்டு இதை நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா, ஆனால் இந்த இராணுவ கழகம் அப்படின்னு இருந்துச்சுன்னா பாகிஸ்தானுடைய டெப்த்தை ரொம்ப அதிகமாகும். அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜிகாதிகளுக்கு இன்னொரு ஒரு நாடு, அதாவது bangladesh ன்ற ஒரு நாடு நாளைக்கு வந்துச்சுன்னா இந்தியாவுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இது பிரச்சனையாக வரும் அப்படின்றத அவங்க வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு அமெரிக்கா இணங்கி வருது. ஸோ இப்போ இவரை வெளியில் எடுக்கணும் நாட்டில இருந்து, அவர் தொடர்ந்து அவர் மேலே சர்வேலன்ஸில் வச்சிருக்காங்க. அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிபப்ளிக்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கே இருக்கக்கூடிய நாட்டுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான பயணமாக இராணுவ தளபதி, bangladesh ஓட இராணுவ தளபதி அங்கே வரார். அவர் அங்கே வரும்பொழுது, வக்கார் அங்கே வரும்பொழுது என்ன காரணம் சொல்லிட்டு வர்றாருன்னா, அமைதிப்படைகள் சொல்லக்கூடிய ஐநாவுடைய அமைதிப்படைன்னு சொல்லக்கூடிய அதுக்கு அதிகமாக வீரர்களை தரக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா bangladesh. ஸோ என்னுடைய படைப்பிரிவில் இருக்கக்கூடிய வீரர்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட்டை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஐநாவுடைய தூதர்கிட்டலாம் அவர் பேசினார். இதெல்லாம் ஓப்பனில் வந்துச்சு. ஆனால் இது எல்லாமே ஒரு பேசிக்கலாக ஒரு டீகாய் தான், ஒரு கவர் தான். அங்கே வச்சு இந்திய உளவுத்துறை இந்தியாவுடைய முக்கியமான அதிகாரிகள் அவரை சந்திச்சு பேசி என்ன நடந்துட்டு இருக்கு அவருக்கு பின்னாடின்றதை உணர்த்தி, அதன் பிறகு அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஒரு புலனாய்வு அமைப்பு இது சமீபமாக நடந்தது. நான் யாரை சொல்றேன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த குறிப்பிட்ட அதிகாரிகள்கிட்ட பேசி அமெரிக்காவோட சில முக்கியமான டிமாண்ட்ஸ் அதையும் நம்ம சால்வ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மியான்மரா இருக்கட்டும் இல்லை bangladesh ஆ இருக்கட்டும், இந்த இடங்கள்ல அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரஷ்யாவோட இன்ட்ரெஸ்ட் நம்ம பார்த்தோம். அந்த இடங்கள்ல சில அஷூரன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய இராணுவ தளபதி வக்கார் அதுக்கு ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்ட பிறகு இவர் திரும்ப கிளம்பும் போது அப்போ இன்னொரு ஒரு இது வருது. இந்த இதை மோப்பம் முடிச்ச ISI வந்து இவர் அலர்ட் பண்றாங்க. அவங்களுக்கு புரட்சி செய்யக்கூடிய அந்த இன்னொரு ஜெனரலாக இருக்கக்கூடிய ஃபைசூர் ரஹ்மானை அலர்ட் பண்றாங்க. ஃபைசூர் ரஹ்மான் என்ன பண்றாருன்னா, அவருக்கு கீழே இருந்த அந்த ஆறு டிவிஷனல் கமாண்டர்ஸ் அதுல ரெண்டு பேரை கூப்பிட்டு ஒரு படைப்பிரிவை ரெடியாக வச்சு டாக்கா இன்டர்நேஷனல் போர்ட்டில் இறங்கின வேகத்துக்கு இவரை அரெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய கான்வாய் வச்சு இவங்களுடைய இராணுவ தலைமையகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றதான் பிளான். இதை கரெக்டாக மோப்பம் பிடிச்ச இந்திய உளவுத்துறை அதை அந்த பிளானை அப்படியே வேற மாதிரி மாத்துறாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அந்த விமானத்தளத்தில் இறங்காம அங்கே பக்கத்தில் இருந்த தேஜ்காவ் விமான நிலையத்தில் இவரை கொண்டு போய் இது பண்ணிடுறாங்க. சீக்கிரட்டாக கொண்டு போய் அங்கே இறக்கிடுறாங்க. இவங்க டாக்கால இருக்கக்கூடிய அந்த படை இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் இறக்கல. தேஜ்காவ்ன்றது ஒரு விமானப்படையோடைய பேஸ், அது அவங்களுடைய விமானப்படையோட தளம் அது. அந்த இடத்துல வக்காருர் ஜமானோடைய நம்பிக்கை பெற்ற அதிகாரிகள், மிடில் மற்றும் மூத்த லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அங்கே ரெடியாக இருக்காங்க. இந்த ரெஜிமெண்ட் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்களுடைய ரெஜிமெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பக்காவாக ஸ்கெட்சு போட்டு ஒரு பத்தாயிரம் வீரர்களை ரெடியாக வச்சு எதுவுமே ஒரு பிரச்சனை இல்லாமல் அவரை கொண்டு போய் சேஃபாக அவருடைய இராணுவ தலைமையகத்தில் சேர்க்கிறாங்க. சேர்த்த பிறகு உடனடியாக அவர் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள் எல்லாரையும் சம்மன் பண்ணுறாரு. சம்மன் பண்ணி இந்த விஷயத்த எல்லாமே கம்ப்ளீட்டாக உடச்சி பேசுகிறாரு. உடச்சி பேசி நிறைய பேருக்கு வார்னிங்கும் கொடுத்து அதன் பிறகு இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஃபைசுர் ரஹ்மான் அவங்களுடைய இந்த இராணுவ தளபதிக்கு எதிராக கலகம் பண்ணக்கூடிய இந்த இராணுவ அதிகாரி இப்போ மீடியாலையும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி அவரை வீட்டு காவலில் வச்சிருக்காங்க. வெகு விரைவில் கோர்ட் மார்ஷல் அப்படின்றது இராணுவ சட்டப்படி அவரை கோர்ட் மார்ஷல் பண்ணுவாங்க. கோர்ட் மார்ஷல் பண்ணால் நிச்சயமா அவர் பதவியிலிருந்து எடுத்து இதுக்கான மரண தண்டனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால இவர் வீட்டு காவலில் வச்சு அதற்கான நேரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. ஸோ ஒரு ISI மற்றும் அவங்களுடைய சகாக்கள்லாம் போட்ட ஒரு பிளானை பக்காவாக ட்ராக் பண்ணி ஜியோ பொலிட்டிக்கலாக இதை பேச வச்சு அமெரிக்காவுக்கும் புரிய வச்சு இந்த ஆதரவாக இருக்கக்கூடிய யூகே போன்ற நாடுகளை இதுலேருந்து வெளியில வச்சு இந்தியாவுடைய உளவுத்துறை ஒரு மிகப்பெரிய காரியத்தை சாதிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய அரசாங்கமும் ஒரு மிகப்பெரிய காரியத்தை சாதிச்சிருக்காங்க. இது எல்லாமே அரசாங்கம் நாளைக்கு அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது மீடியாவில் ஏற்கனவே வந்துருச்சு. இந்த பிளான் அப்படின்றது என்ன நடந்திருக்குன்றது மீடியாவில் ஏற்கனவே வந்துருச்சு. ஸோ நம்ம உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லா விஷயமும் வெளியில வராது. சில முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் வரும். அந்த நாட்டில் ஒரு இராணுவ புரட்சி நடந்திருந்ததுன்னா எத்தனை ஆயிரம் உயிர்கள் பலி போயிருக்குன்னு நம்மளால எண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நெஞ்சு பதற வைக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கும். அதை பக்காவா இந்தியா வந்து இதை முறியடிச்சிருக்காங்க. இந்தியாவோட உளவுத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய சபாஷ் நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே சமயம் இது இப்போட முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. வேற சில ரூபத்தில் அவர் கொல்றதுக்கான வாய்ப்புகள் கூட இப்போ இருக்கு. அந்த இடத்துல யூனிஸ் அரசாங்கத்துக்கும் இங்கிருந்து நேரடியான ஒரு எச்சரிக்கை போயிருக்கு. அந்த எச்சரிக்கைக்கு பிறகுதான் யூனிஸ் நட்புக்கரம் நீட்டி நாங்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கணும், இந்தியாவும் bangladesh உறவு அப்படின்றது இன்றியமையாததுன்னு போன்ற இந்த டைலாக்லாம் விட்டாங்க. யூனிஸோடைய கிளைமேக்ஸ் அப்படின்றது ரொம்ப சீக்கிரம் நெருங்கிட்டு வருது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.